மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய கொலை வழக்குல தற்பொழுது ஒரு முக்கிய தகவல், அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருடைய கொலையை கண்டித்து நாடு முழுவதுமே போராட்டங்கள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த வழக்குல சஞ்சய் ராய் குற்றம் நடந்த அன்று பயன்படுத்திய அந்த பைக்கானது காவல் கண்காணிப்பாளரின் பெயர்ல பதிவு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள மாநில அரசு நடத்தும் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உள்ள செமினார் ஹால்ல கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இளம்பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடலானது காயங்களோடு மீட்கப்பட்டது. இது தொடர்பாக நாளுக்கு நாள் போராட்டங்களானது கொல்கத்தாவில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக சஞ்சய் ராய் கருதப்படுகிறார். அது எப்படி அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, இந்த உயிரிழந்த மருத்துவரினுடைய உடல் கண்டெடுக்கப்பட்ட அந்த அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தின் நான்காவது மாடிக்கு நடுராத்திரியில சஞ்சய் ராய் ப்ளூடூத் ஹெட்போனோடு சென்றது சிசிடிவியில பதிவாகி இருந்தது. இதனை வைத்து போலீசார் சஞ்சய் ராயை கைது செய்தார்கள். காவல்துறை தரப்புல மருத்துவமனையில பணியாற்றும் தன்னார்வ பணியாளர் தான் சஞ்சய் ராய். இவர் காவல்துறையைச் சேர்ந்தவர் இல்லை, இருப்பினுமே காவல்துறையின் கீழ் இயங்கும் ஒப்பந்த பணியாளர் ஆவார். இவருக்கு மருத்துவமனையின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல அனுமதி இருந்தது அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. சஞ்சய் ராயை மட்டுமின்றி ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், உயிரிழந்த பெண்ணோடு பணியாற்றிய நான்கு மருத்துவர்கள், சஞ்சய் ராயின் நண்பரான தன்னார்வ பணியாளரும் சஞ்சய் ராயின் நண்பராக அறியப்படும் கொல்கத்தா போலீஸ் அதிகாரி அனுப் தத்தா ஆகியோரிடமும் சிபிஐ விசாரணை நடத்தினார்கள். கொல்கத்தாவிலும் மேற்கு வங்கத்திலும் இந்த கொலைக்கு நீதி வேண்டும் என மக்கள் போராடி வருகிறார்கள். இந்த நிலையில தான் இந்த வழக்குல ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில சஞ்சய் ராய் குற்றம் நடந்த அன்று பயன்படுத்திய அந்த பைக் காவல் கண்காணிப்பாளரின் பெயர்ல பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், அந்த காவல் கண்காணிப்பாளர் தான் மருத்துவரினுடைய உயிரிழப்பை விசாரிக்கும் முன்பாகவே தற்கொலை என அறிவித்தவர் என பாஜகவின் தேசிய தொழில்நுட்ப அணியின் பொறுப்பாளர் அமித் மால்வியா பதிவிட்டிருந்தார். அது மட்டும் கிடையாது, இந்த காவல் கண்காணிப்பாளர் உடன் தான் மேற்கு வங்க முதலமைச்சர் இந்த வழக்கு குறித்து தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறார் எனவும் குற்றம் சாட்டியிருந்தார். எனவே இது குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என பதிவிட்டு வருகிறார்கள். சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல்வேறு பதிவுகளும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது குறித்து காவல்துறை தரப்புல ஒரு விளக்கமும் அளித்திருக்கிறார்கள். அதைத்தான் பார்த்து வருகிறோம். கொல்கத்தா காவல்துறை அதன் எக்ஸ் வலைதள பதிவுல ஆர்ஜிகர் மருத்துவமனையில நடந்த கொலை குற்றத்துல முக்கிய குற்றவாளியாக பார்க்கப்படும் சஞ்சய் ராயிடமிருந்து கொல்கத்தா போலீசார் அவரின் பைக்கை பறிமுதல் செய்தனர். அதாவது சிபிஐ வசம் வழக்கு செல்லும் முன்பாகவே பறிமுதல் செய்யப்பட்டு விட்டது. அந்த பைக் காவல்துறை கண்காணிப்பாளரின் பெயர்ல பதிவு செய்யப்பட்டதுதான். ஆனால் அதை வைத்து சமூக வலைதளங்கள்ல பலரும் குழப்பம் ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். கொல்கத்தா காவல்துறை சார்ந்த அனைத்து அரசு வாகனங்களுமே காவல் கண்காணிப்பாளரின் பெயரிலேயே பதிவு செய்யப்படும் என்பதை இங்கு விளக்க விரும்புகிறோம். அதன் பிறகு அந்த வாகனங்கள் பல பிரிவினருக்கு வழங்கப்படும் என போலீசார் தரப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. sanjay roy kolkata காவல்துறையின் தன்னார்வ பணியாளர் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது.
மேலும் இதனை எதிர்த்து பாஜக சார்பாக இன்று வேலைநிறுத்த போராட்டம் எல்லாம் நடைபெற்று வருகிறது. கொல்கத்தாவே ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில தான் மேற்கு வங்க முதலமைச்சர் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி மேற்கு வங்கத்துல பாலியல் வன்கொடுமை வழக்குகள்ல குற்றவாளிகளுக்கு ஏழு நாட்கள்ல தூக்கு தண்டனை விதிக்கும் வகையில சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் என அதிரடியாக அவர் அறிவித்திருக்கிறார்.